ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். எங்கே வந்திருக்கிறோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கரூர் டிஸ்ட்ரிக் சின்ன தாராபுரம் பக்கத்தில் உள்ள ஒரு சின்ன கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். யாரை பார்க்க வந்திருக்கோன்னா, பாட்டியை பார்க்க வந்திருக்கிறோம். ஏற்கனவே சொல்லியிருக்கிற வீடியோவில் இந்த பாட்டிக்கு வந்து கேன்சர் இருக்குது. இவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க, தனியாக தான் இருக்கிறாங்க. இவங்களை பார்த்துக்க யாரும் கூட இல்லை. அதனால் வந்து நம்மளால் முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு போகலாம், நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு பாட்டியை பார்க்க வந்திருக்கோம். இதுதான் வந்து பாட்டியோட வீடு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓட்டு வீடு தான், பழைய காலத்து வீடு, அந்த காலத்து வீடு. பாட்டி வீடு ஓட்டு வீடு தாங்க. இது அவங்களோட பெட்டு. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அவங்களுடைய மெடிசன்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. டேப்லெட் அந்த மாதிரி ஐட்டமெல்லாம் எந்திரிச்சு எந்திரிச்சு போய் எடுக்க முடியாதுங்கிற காரணத்தினால பக்கத்துலேயே வச்சுக்குவாங்க. பாருங்கள், ஓட்டு வீடு. வீடு சிம்பிளாக தான் இருக்கும். பாட்டி கூட யாரும் இல்லை, பாட்டி மட்டும்தான் அங்கே தனியாக இருக்காங்க. பாட்டி வீட்டுக்கு பின்னாடி இருக்கிறாங்க. வாங்க பாட்டியை போய் பார்க்கலாம். இவ்வளோதாங்க ஊர். எல்லாமே ஊர் ஃபுல்லாக இது மாதிரி சின்ன சின்ன கட்டடம் தான் இருக்கும். வாங்க பாட்டியை போய் பார்க்கலாம். பாட்டி இங்கே இருக்காங்க பாருங்கள். என்னமோ அவங்க வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து சின்ன சின்ன வேலைகள், அவங்களால பெருசாக எதுவும் செஞ்சுக்க முடியாட்டி கூட சின்ன சின்ன வேலைகளை செஞ்சிட்ருக்குறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு வந்து கூடவே இருந்து பார்த்துக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து குழந்தைகள்லாம் இல்லை. அவங்களுக்கு 20 வயசுங்கும் போதே அவங்களுக்கு பையன் ஒன்று பொண்ணு ஒன்று இருந்தாங்க, இறந்துட்டாங்க. கணவருமே சின்ன வயசுலேயே வந்து இறந்துட்டாங்க. அதனால் இப்போ வந்து பாட்டி மட்டும்தான் இருக்காங்க. எவ்வளவோ டைம் கூப்பிட்டு பார்த்தோம், நம்ம வீட்டுக்கு போயிடலான்னு கூப்பிட்டு பார்த்தோம். நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு, இல்லை இது நான் வளர்ந்த வீடு, நான் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் பாட்டி வரமாட்டேன்ட்டாங்க. ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ வந்து நாங்கள் வந்து பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு அவங்கள பார்த்துக்கிட்டு போயிட்டுருக்குறோம். சாப்பாட்டு செலவு, மற்ற ஏதோ ஒரு மெடிசன் செலவு.